அரசாங்கத்திற்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதிகளின் புதிய நகர்வு, அழிய போகும் முக்கிய தீவு, கடும் எதிர்ப்பில் மக்கள். முன்னாள் எம்பிக்கள் ஐநூறு பேரின் ஓய்வூதியம் பறிபோகும் நிலை. நாடளாவிய ரீதியில் திடீர் சுற்றி வளைப்பு, எழுநூற்று நான்கு பேர் அதிரடி கைது. இலங்கை மக்களை பேராபத்தில் ஆழ்த்திய அமெரிக்கா. நியூயார்க் டைம்ஸ் சதுக்கத்தில் துப்பாக்கிச் சூடு, அதிர்ச்சியில் மக்கள். ஜனாதிபதியை கைது செய்ய பரிசு தொகை அறிவித்தது அமெரிக்கா. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டுள்ள உரிமைகளை நீக்கும் சட்டமூலத்திற்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதிகள் ஆரம்பகட்ட விவாதங்களை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான அடுத்த கட்ட ஆய்வுக்காக சுமார் ஐம்பது வழக்கறிஞர்கள் கொண்ட குழுவை முன்னாள் ஜனாதிபதிகள் அணுகி வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த விவாதங்கள் மற்றும் நடவடிக்கைகளுக்காக முன்னாள் ஜனாதிபதிகள், அவர்களின் பிரதிநிதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் ஆகியோர் ஒன்று கூடியுள்ளனர். முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தில் முதற்கட்ட கலந்துரையாடல் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலுக்கு ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோர் தலைமை தாங்கினர். இதன்போது முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் சந்திரிகா குமாரதுங்க ஆகியோரின் பிரதிநிதிகள் கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி வழக்கறிஞர் ஒருவர் தெரிவித்திருந்தார். உரிமைகளை ரத்து செய்வது தொடர்பிலான சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்களால் நிறைவேற்றப்பட்டாலும் அரசாங்கம் நினைப்பது போல் அதனை செயற்படுத்த முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அடுத்த பதினான்கு நாட்களுக்குள் இந்த புதிய சட்ட மூலத்திற்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதிகள் நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். மன்னாரில் இல்மனைட் கனியமணல் சுரண்டலுக்கு எதிராக இளைஞர்களினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள போராட்டமானது மேலும் வலுப்பெற்றுள்ளது. இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்தில் பல்தேசிய நிறுவனங்களின் இல்மனைட் கனியமணல் சுரண்டல்களினால் மக்களின் வாழ்விடங்கள் மற்றும் பூர்வீக நிலங்கள் அழிவடையும் அபாயம் காணப்படுகின்ற நிலையில் குறித்த நடவடிக்கைகளை கண்டித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மன்னார் மாவட்ட இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த குறித்த விழிப்புணர்வு போராட்டம் கடந்த புதன்கிழமை ஆரம்பமானது. இதன் தொடர்பில் போராட்டத்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கம் மற்றும் அதிகாரிகளை தாண்டி எங்களது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எங்களது மக்களை விழிப்புணர்வடைய செய்வதுதான். தொடர் போராட்டங்களை முன்னெடுக்கும் மக்கள் போராட்டங்களை கைவிடும் போது அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை ஆரம்பமாகின்றது. ஆகவே மக்கள் போராட்டத்தை கைவிடக்கூடாது என்பதை நினைவூட்ட நாங்கள் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளோம் என அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டால் ஐநூறு வரையான முன்னாள் எம்பிக்கள் ஓய்வூதிய கொடுப்பனவை இழப்பார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் எம்பிக்களின் ஒன்றியம் இது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளதாக சிங்கள வார இதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஓய்வூதிய கொடுப்பனவில் வாழும் முன்னாள் எம்பிக்கள் இந்த முடிவால் பாதிக்கப்படுவார்கள். சிலர் மருத்துவ செலவுகளை கூட கவனிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் என்றும் மேற்படி ஒன்றியத்தின் செயலாளர் பிரேமஸ்ரீ தெரிவித்துள்ளார். எனவே ஓய்வூதிய கொடுப்பனவை அரசாங்கம் ரத்து செய்யக்கூடாது எனவும் அது ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தினருடன் கலந்துரையாடியுரிய தீர்வை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் இன்று வெளியிட்ட காணொலியிலேயே இவ்வாறு கூறியுள்ளார். சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்னர் இளைஞர்களின் கோரிக்கைக்கு அமைய தேசிய இளைஞர் சேவை மன்றத்தை தான் நிறுவியதாகவும் இதன் மூலம் இளைஞர்களின் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காகவும் அவர்களின் கலைத்திறனை ஊக்குவிப்பதே தமது எதிர்பார்ப்பாக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை வெற்றி பெற்றதை அடுத்து இளைஞர்கள் சமூகத்தில் பங்கெடுக்க ஆரம்பித்தனர். இளைஞர் சேவை மன்றத்தில் இருந்த இளைஞர்கள் பல்வேறு கட்சிகளுக்கு அரசியல்வாதிகளாக சென்றனர். இவர்கள் அனைவரும் இளைஞர் சேவை மன்றத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல உறுதுணையாகவும் உள்ளனர். எனினும் உண்மையில் கொண்டுவரப்பட்ட அரசியலமைப்பு திருத்த சட்டங்கள் இளைஞர் சேவை மன்றத்தை கேள்விக்குறியாகியுள்ளது. இதற்கெதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடக்க இருப்பதாகவும் தமக்கு தகவல் கிடைத்ததாகவும் இவ்வாறு சென்றால் தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் எதிர்காலம் கேள்விக்குட்படுத்தப்படும். இது அரசியல் செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட திருத்த சட்டம் என ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்பவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பிரச்சனையை நீண்ட தூரம் கொண்டு செல்லாமல் உடனே தீர்வு காண்பது நல்லது. இது தொடர்பில் தேசிய இளைஞர் சேவை மன்றத்தினருடன் கலந்துரையாடி இரு பக்கத்திற்கும் நன்மை பயக்கும் வகையில் உரிய தீர்வை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாகவும் சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பாகவும் சந்தேகத்தின் பேரில் மொத்தம் எழுநூற்று நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இருபத்தி ஐயாயிரத்து ஐநூற்று மூன்று பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய இருபத்தி ஒன்பது நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மேலும் இருநூற்று மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மது போதையில் வாகனத்தை செலுத்திய நூறு பேர் கைது செய்யப்பட்டதாகவும் மேலும் பொறுப்பேற்ற சாரதிகள் பதினேழு பேரும் பல்வேறு போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய மூவாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்பது பேரும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். போலீசாரின் கூற்றுப்படி சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் சட்டவிரோத துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்களை கைது செய்ய நாடு முழுவதும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மன்னாரை அண்மித்த கடற்பகுதியில் மீன்பிடித்த ஏழு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. வடமத்திய கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட படகுடன் இந்திய மீனவர்கள் தலைமன்னார் துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக மன்னார் மீன்வள ஆய்வாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். காலி கடற்றொழில் துறைமுகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதன்படி தீயினை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர மூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சுமார் நான்கு கடற்றொழில் படகுகள் எரிந்து நாசமாக்கியுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து காலி துறைமுக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் பதிவு செய்யப்பட்ட ஆயிரத்தி எண்ணூறு தேசிய அரசு சாரா நிறுவனங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவை செயல்படாத நிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் சர்வதேச மேம்பாட்டிற்கான அமெரிக்க நிறுவனம் இந்த அமைப்புக்கு வழங்கும் நிதியை நிறுத்தியது என்று கூறப்படுகின்றது. இதன் விளைவாக அரசு சாரா நிறுவனங்களில் பல திட்டங்கள் பாதியிலேயே நிறுத்தப்பட வேண்டியிருப்பதாகவும் தொடர்புடைய திட்டங்களில் ஈடுபட்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்களின் வேலைகளும் ஆபத்தில் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. யுஎஸ்ஏஐடி வழங்கி வந்த நிதியை நிறுத்தியதால் அரசு சாரா நிறுவனங்களை கடுமையான நிதி நெருக்கடியை எதிர்கொள்வதே அதற்கெல்லாம் காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது.
அத்துடன் கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் போது தேர்தலில் கண்காணிப்பு செயல்முறையும் நெருக்கடியான நிலையில் இருந்ததாகவும் அதற்கு தேவையான நிதி இருக்கவில்லை எனவும் கூறப்படுகின்றது. இருப்பினும் நாட்டில் கணிசமான எண்ணிக்கையிலான அரசு சாரா நிறுவனங்களில் வெளிநாடுகளில் உள்ள பல்வேறு அமைப்புகளுடன் இணைந்து பெரும் பணிகளை செய்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் பிரதேச செயலக மட்டத்தில் பதிவு செய்யப்பட்டு நாற்பதாயிரம் அரசு சாரா நிறுவனங்களில் பெரும் எண்ணிக்கையிலானவை செயல்பாட்டில் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. காலி பூசா சிறைக்குள் விழுந்த மர்ம பொதி ஒன்றினுள் இருந்து கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பெரும் தொகை உபகரணங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த மர்ம பொதி சிறைச்சாலையின் மதிலுக்கு மேலாக சிறைச்சாலை வளாகத்திற்குள் விழுந்ததை சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் கண்டுள்ளனர். அதனையடுத்து சிறைச்சாலை பாதுகாப்பிற்கு நியமிக்கப்பட்டுள்ள விசேட அதிரடி படையினரிடம் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய மர்ம பொதி கைப்பற்றப்பட்டு பரிசோதிக்கப்பட்டுள்ளது. குறித்த பொதிக்குள் இருந்து நான்கு கையடக்க தொலைபேசிகள், ஒரு சிம் அட்டை, பத்து மேற்புற கவர் நீக்கப்பட்ட சார்ஜர்கள், ஹேண்ட்பிரீ கருவிகள், ஏழு புகையிலை என்பன கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதனையடுத்து குறித்த பொதியை தமது பொறுப்பில் எடுத்துள்ள விசேட அதிரடி படையினர் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கடந்த ஏழு மாத காலத்தினுள் நானூற்று முப்பத்தி இரண்டு போலீசார் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்கள் மற்றும் போலீஸ் திணைக்களத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்தவர்கள், உரிய முறையில் கடமைக்கு சமூகம் அளிக்காதவர்கள் ஆகியோரை இவ்வாறு பதவி விலகப்பட்டுள்ளனர். தாமாக பதவி விலகிக் கொண்டவர்களில் ஒரு பிரதான போலீஸ் இன்ஸ்பெக்டர், ஆறு இன்ஸ்பெக்டர்கள், ஒன்பது இன்ஸ்பெக்டர்கள், ஒரு பெண் சப் இன்ஸ்பெக்டர், சார்ஜன் தர இரண்டு பெண் உத்தியோகத்தர்கள் உள்ளடங்கலாக அறுபத்தி இரண்டு பேர் உள்ளடங்குவதாக தெரிய வந்துள்ளது. இவர்களுக்கு தாமாக சேவையிலிருந்து விலகிக் கொண்டதற்கான அறிவித்தல் கடிதம் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் புகழ்பெற்ற டைம்ஸ் சதுக்கத்தில் உள்ளது. இந்த சதுக்கத்தில் நேற்று அதிகாலை ஒன்று இருபது மணியளவில் மர்ம நபர் ஒருவர் கண்ணில் பட்ட அனைவரையும் துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த மக்கள் உயிரை காத்துக் கொள்வதற்காக அங்குமிங்கும் சிதறியோடினர். எனினும் இந்த பயங்கர சம்பவத்தில் மூன்று பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். சம்பவம் குறித்து அறிந்து விரைந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். மேலும் துப்பாக்கிச் சூடு தொடர்பாக ஒருவரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புகழ்பெற்ற டைம்ஸ் சதுக்கத்தில் துப்பாக்கிச் சூடு நடந்த சம்பவம் அமெரிக்காவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்ய உதவுபவர்களுக்கு ஐந்து கோடி டாலர் சன்மானம் வழங்கப்படும் என்று அமெரிக்க அரசு அறிவித்துள்ளது. உலகின் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல்காரர்களில் ஒருவர் மதுரோ என்றும் ட்ரம்ப் தலைமையிலான அரசு குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க சட்டமா அதிபர் பாம்பெண்டி கூறுகையில், ஜனாதிபதி டிரம்பின் தலைமையிலான மதுரோ நீதியிலிருந்து தப்ப முடியாது, அவரது குற்றங்களுக்கு பொறுப்பேற்க வைக்கப்பட்டுவார் அவரது குற்றங்களுக்கு பொறுப்பேற்க வைக்கப்படுவார் என்று தெரிவித்துள்ளார். மதுரோ மீது போதைப் பொருள் கடத்தல் மற்றும் தீவிரவாத குற்றச்சாட்டுகள் மன்ஹாட்டன் நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த விவகாரத்தில் அவர் தொடர்புடைய எழுபது கோடி டாலர் மதிப்பிலான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.